யாருன்னு தெரியல, எங்கேயோ பிறந்த ஒரு 6 நாய்க்குட்டிங்களை கூட்டிகிட்டு வந்து ரோட்டு ஓரமாக விட்டுட்டு போயிட்டாங்க. அதுங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா, வீட்டிலேருந்தே சாப்பாடு நல்லா கொலைய வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். கூடவே தண்ணியும் கொண்டு வந்து கொடுத்தோம். அதை அவனுங்க விரும்பி சாப்பிட்டானுங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே வச்சிருந்த தண்ணியும் குடிச்சது பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் என்னை பார்த்து கேட்கலாம், உனக்கு எதுக்குடா அந்த வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே வந்து நீங்கள் இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அதனோட வலி என்னன்னு உங்களுக்கு புரியும். நீங்களும் வழியில் பார்க்குற ஏதாவது மிருகங்கள் இது போல் பாவப்பட்டதுங்க இருந்துச்சுன்னா அதுங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் உதவி செய்வார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்கள் சரௌண்டிங்கில் இது போல் பாவப்பட்ட ஜீவன்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அவைகளுக்கு சாப்பாடு வச்சு அந்த வீடியோ எடுத்து எங்களுடைய மெயில் ஐடிக்கு மறக்காமல் மெயில் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் அதை டெலிகாஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அக்கா சைக்கிளில் வந்தாங்க. வந்து அந்த குட்டி நாய்ங்களுக்கு சாப்பாடு வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பாவப்பட்டவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஏதாவது செய்வோமே அப்படின்னு அந்த அக்கா சொல்லிட்டு போனது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணதனுடைய நோக்கம் என்னன்னா, லைக்குக்காகவோ கமெண்ட்டுக்காகவோ கிடையாதுங்க. மனிதாபிமான அடிப்படையில் தான் ரெக்கார்ட் பண்ணேன். நன்றி.